கூட்டத்தை நடத்தி அவர்களுடைய ஆதரவை பெற்றுத்தான் இந்த முடிவை எடுக்க முடியும். அந்த அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியும் தங்களுடைய எம்பிக்கள் கூட்டத்தை நடத்தி தற்போது நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தியை மீண்டும் தேர்வு செய்திருக்கிறார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளும் நாடாளுமன்ற குழு தலைவராக, அதாவது காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி தான் இருந்தார். இந்த முறை அது வேற யாருக்காக தரப்படுமா என்கிற பேச்சு எழுந்தது. அதற்கான காரணம் என்னவென்றால், சோனியாவின் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இந்த முறை காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக வேறு யாரும் வரலாம் என்கிற பேச்சு இருந்தது. அதற்கு அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டிய ஒரு விஷயம், சோனியா காந்தி இந்த முறை மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை. அவருடைய தொகுதிதான் ரேபரேலி. அந்த தொகுதியில்தான் ராகுல் காந்தி போட்டியிட்டு வென்றிருக்கிறார். சோனியா காந்தி ராஜ்யசபா உறுப்பினராகத்தான் இருக்கிறார். எனவே உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு பதிலாக வேறு யாராவது காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக வரலாம் என பேசப்பட்டது. ஆனால் அப்படி இல்லை என தற்போது தெளிவாக தெரிந்துவிட்டது. மீண்டும் சோனியா காந்தியே காங்கிரஸ் நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அந்த கட்சியின் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் யார் என்கிற கேள்வியும் எழுந்திருக்கிறது. பெரும்பாலும் அது ராகுல் காந்தியாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சங்கீதா.
கூடுதல் விவரங்கள் தந்தமைக்கு நன்றி கவியரசன். நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். டெல்லியில் நடைபெற்ற காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டத்தில் இந்த முடிவானது எடுக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் ஒரு அண்மை செய்தி, திமுக எம்பிக்களின் ஆலோசனை கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக எம்பிக்களின் ஆலோசனை கூட்டம் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறுகிறது திமுக எம்பிக்களின் ஆலோசனை கூட்டம். நாற்பது இடங்களையும் நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றிய திமுக எம்பிக்களின் ஆலோசனை கூட்டம் தற்போது மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்று வருகிறது. கூட்டத்தில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர், துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக எம்பிக்களின் ஆலோசனை கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் திமுக எம்பிக்களின் ஆலோசனை கூட்டத்தில் தலைவர் யார் என்றதை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமாக பார்க்கப்படுகிறது. திமுக எம்பிக்களினுடைய ஆலோசனை கூட்டத்தில் நாடாளுமன்றத்தினுடைய குழு தலைவராக துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளதாக தற்பொழுது செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்களின் ஆலோசனை கூட்டம் அண்ணா அறிவாலயத்தில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்றத்தின் குழு தலைவர், துணைத் தலைவர் யார் என்பதற்கு தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமாக இது பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மகேஷிடம் கேட்டு பெறலாம். மகேஷ், சொல்லுங்க, தற்பொழுது திமுக எம்பிக்களுடைய ஆலோசனை கூட்டம் தற்பொழுது அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்றத்தினுடைய குழு தலைவராக தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு ஆலோசனை கூட்டமாக இது பார்க்கப்படுகிறது. யார் இதில் நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் என்ற விவரம் ஏதேனும் தெரிந்ததா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சங்கீதா. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து திமுக கூட்டணி பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் புதுச்சேரியில ஒரு தொகுதியிலையும் திமுக கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கு. இந்த நிலையில திமுக சார்பாக புதுமுகங்களாக இருபத்தி ஒரு பேர் வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு வேட்பாளர் வந்து போட்டியிட்டு பாராளுமன்ற உறுப்பினராக திமுக சார்பாக வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல பதினோரு பேர் வந்து புதுமுகங்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த முதல் ஆலோசனை கூட்டமானது முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்துல பாத்தீங்கன்னா திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையில இந்த ஆலோசனை கூட்டமானது சற்று நேரத்துக்கு முன்பாக தொடங்கியுள்ளது. ஏற்கனவே பாஜக கூட்டணியானது ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய சூழ்நிலை டெல்லியில தொடர்ந்து இந்த பாராளுமன்ற கூட்டத்துல எப்படி பங்கேற்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக திமுகவினுடைய எம்பிகளுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய கூட்டமாக தான் இந்த கூட்டமானது நடைபெற்று வருவதை பார்க்க முடிகிறது. பதினோரு புதுமுகங்கள் என்பதன் காரணமாக நாடாளுமன்ற விவகாரங்களில் எப்படி பங்கேற்கிறது, மாநிலங்களுடைய கொள்கைகளை எப்படி கொண்டு சேர்ப்பது, மாநில நலனுக்காக எப்படி பேச வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு தகவல்களை விரிவாக எடுத்துரைப்பதாக பார்க்க முடிகிறது. இந்நிலையில திமுக சார்பில் நாடாளுமன்ற குழு தலைவராக யாரை தேர்வு செய்வது, ஏற்கனவே டி ஆர் பாலு உள்ளிட்டவர்கள் அந்த பதவியில வகித்து வரக்கூடிய சூழ்நிலை மீண்டும் அவர்கள் அந்த பதவிக்கு நியமிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே நீண்ட கால அனுபவமாக அவர் எம்பியாக இருந்திருக்கிறார், மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார் உள்ளிட்ட விவரங்கள் அவருக்கு ஏற்கனவே பல்வேறு விஷயங்கள் தெரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை மீண்டும் அவருக்கு அந்த பொறுப்பு வழங்கலாம் என்பதுதான் திமுக வட்டாரங்களிலிருந்து பரவலாக பேசக்கூடிய கருத்தாக பார்க்க முடியுது. நாடாளுமன்ற குழுவினுடைய துணைத் தலைவராக திமுக சார்பில் கனிமொழி அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் பார்க்க முடியுது. மகளிருக்கு ஒரு பிரதிநிதித்துவம் இந்த கட்சியின் வாயிலாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஏற்கனவே பல விவரங்கள் வந்து ஏற்கனவே பேசப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலை மீண்டும் கனிமொழிக்கு வழங்கப்படலாம் என பார்க்க முடியுது. முதற்கட்டமாக இந்த ஆலோசனை கூட்டம் மட்டும்தான் இது எதிர்பார்க்கப்படுகிறது. புதுமுகங்களை அறிமுகம் செய்தும் அவர்களுடைய விவரங்கள், தொகுதியுடைய வளர்ச்சி, அதுக்கு அதே போல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு சதவீதங்கள் எப்படி பணியாற்றீர்கள், மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக தான் இந்த முதற்கட்ட ஆலோசனை கூட்டமாக பார்க்க முடியுது. ஓரிரு வாரங்கள் கழித்து மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினருடைய கூட்டமானது திமுக தலைவர் தலைமையில கூடக்கூடிய வாய்ப்புகள் பார்க்க முடிகிறது. அப்பொழுதுதான் நாடாளுமன்ற குழு தலைவர்கள் பொறுப்பு, துணை, அதே போல கொறடா உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளுக்கு திமுக சார்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது அடுத்த கூட்டத்தின் வாயிலாக தான் தெரிவிக்கப்படும் என எதிர்பார்க்க முடியுது. ஏறக்குறைய இன்றைய ஆலோசனை கூட்டமானது ஒரு மணி நேரத்துக்கு மேலாக நீடிக்கும் என்பதுதான் களத்தில் நம்மால் பார்க்க முடிகிறது. சங்கீதா.
திமுக எம்பிக்களின் ஆலோசனை கூட்டத்தில் கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி மகேஷ். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு. இணைந்திருங்கள் Tamil Janam செய்திகளோடு.
Tamil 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 Tamil.